நேற்று பாரத பிரதமராக மூன்றாவது முதலாக திரு மோடி அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார் அதன்படுத்திய மெஜாரிட்டி அரசு மைனாரிட்டியாக மாறி அதற்கு பின்னாலே நாயுடு அவர்களையும் நிதிஷ்குமார் அவர்களையும் சேர்த்துக் கொண்டு மீண்டும் மெஜாரிட்டி பெற்று ஆட்சி வைத்திருக்கிறார்கள் எந்த ஒரு தார்மீக உரிமையும் இல்லாமல் ஆட்சி வைத்திருக்கிறார்கள் ஆட்சி அமைத்த போது பதவியேற்கின்ற நிகழ்ச்சியிலே வழக்கம் போல அதானியும் அம்பானியும் கலந்து கொண்டு சிறப்பு விருந்தினராக இருந்தது நாம் பார்த்த ஒரு உண்மை இந்த அரசு தொடர்ந்து அதானி அம்பானிக்கான அரசாக செயல்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அதை மீண்டும் திரு மோடி அவர்கள் நிரூபித்திருக்கிறார் இந்த முறை தமிழகம் மீண்டும் வச்சிக்கப்பட்டிருக்கிறது தமிழகத்தை பொருத்தமட்டில் மற்ற மாநிலங்களுக்கு எந்த மாநிலங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லையோ அந்த மாநிலங்களில் இருந்து கேபினெட் அமைச்சர்கள் தர வேண்டியதை தமிழகத்திற்கு கேபினெட் அமைச்சர் இல்லாமல் செய்திருக்கிறார் திரு எல் முருகன் அவர்களை இணையமைச்சராக மீண்டும் அதே பொறுப்பை வழங்கியிருக்கிறார்கள் இது மிகவும் வருது தமிழகத்திற்கு உரிய மரியாதை மோடி அரசு அந்த என் அரசு கொடுக்கவில்லை என்பது மிக தெளிவாக தெரிகிறது ஒரு கேபினட் அமைச்சர் பதவி தமிழகத்திற்கு கொடுத்திருக்க வேண்டும் தமிழகத்திலிருந்து அமைச்சரை உருவாக்கிறோம் என்று விட அவர்களை பொறுத்தவரை குறிப்பாக ஒரு தனி சமூகத்தைச் சேர்ந்த ஒரு கேபினட் அமைச்சரை அமர வைப்பதற்கு மனமில்லை மோதிக்கு என்பது மக்கள் தெளிவாக தெரிகிறது இந்த அரசு நீண்ட நாள் நடக்காத ஒரு அரசாக தெரிகிறது இந்த அரசு தேர்தலுக்காகவும் இன்னும் நடக்க போகின்ற நவம்பர் மாநில தேர்தல் இல்லை பின்னாலே பீகார் மாநில தேர்தலுக்கு பின்னாலே இந்த அரசுல மாற்றம் வரும் இந்த அரசுல இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் அவர்களை மோடி அரசில் இருந்து விலகுவார்கள் என்பது எந்த ஒரு சந்தேகம் இல்லை இந்த அரசு காலம் என்பது பீகார் அரசு பீகார் தேர்தல் வரைதான் இந்த அரசுடைய காலமாக இருக்கும் இந்த அரசு மோடியினுடைய அரசு என்டி அரசுடைய ஆய்வு காலம் என்பது பீகார் தேர்தலோடு முடிந்து விடும் என்பது எந்த ஒரு சந்தேகம் வருகின்ற ஹரியானா மற்றும் மகாராஷ்டிரா தேர்தல் வரப்போகின்ற பீகார் தேர்தலிலே இந்தியாவுக்கின்ற வெற்றியின் அடிப்படையிலே இந்த அரசு முடிவு காலமரு இந்தியாவுக்கு அரசு அப்படிவதற்கான வாய்ப்பு பீகார் தேர்தலுக்கு பின்னாலே இந்தியா டெல்லியிலும் சரி பட்னாவிலும் சரி மிக பிரகாசமாக காஷ்மீர் தீவிரவாதம் தாக்குதல் அன்றே நடந்து எப்பொழுது பிரதமர் பதவியேற்றிருக்கிறாரோ எப்பொழுது பலமான இந்தியா பலமான உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்று மாறுதட்டி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய அவர்களுடைய தோல்வியாக இதை பார்க்க வேண்டும் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கும் பொழுது உலக தலைவர்கள் ஏழு நாட்டில் இருந்து தலைவர் வந்து அமர்ந்திருக்கும் பொழுது இப்படிப்பட்ட தீவிரவாத தாக்குதல் நடத்தி இருந்திருக்கிறது என்பது மிகவும் வருத்திற்குரிய விஷயம் இது திரு அமித்ஷா அவர்களுடைய தோல்வியாக பார்க்க

நான்கு மணிக்கு நடந்த இடத்துக்கு வந்தார் நான்கு நான்கு மணியை போல கவுண்டிங் வந்தார் வாக்கு வாக்கு எண்ணிக்கை நடந்து கொண்டிருக்கும் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிறது அவர்கள் வந்து அபரத்தை பொழுது பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு சுற்றுக்களுக்கான அறிவிப்புகளை அடுத்த மூணு மணி நேரத்திலே மற்ற வேட்பாளர் இருந்தாங்க பாஜக கட்சி வேட்பாளர் தவிர மற்ற எல்லா வேட்பாளர்கள் இருந்தது தொடர்ந்து அவர்கள் எல்லாம் எட்டு அறிவிப்புகள் எட்டு இருந்து ஒவ்வொரு சுற்று அறிவிப்பையும் வேட்பாளரும் வேட்பாளருடைய ஏஜென்ட்டும் பார்த்து கொண்டிருந்தார் அது அப்பொழுது அவர்களை பொறுத்த மட்டுமே நான்காயிரத்தி ஐநூறு வாக்குகள் அறுநூறு வாக்குகளை பின்தங்கி கடைசி ஈரியங்களுடைய கடைசி சுற்றும் முடிவே இருக்கிறதுனால அவருடைய வேட்பாளரும் திரு கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களும் தோல்வியை ஏற்றுக்கொண்டு அங்க வாக்குச்சாவடி எண்ணுமயத்தை கிளம்பி விட்டாரு அப்பொழுது வரை அவரு எந்த ஒரு அறிவிப்பையோ அல்லது எந்த ஒரு கோரிக்கையோ எந்த ஒரு எதிர்ப்பயின் செல்ல செய்யவில்லை என்றாஃபா இருந்துச்சு எல்லாருமே எல்லா நாங்க யாரோ டைம்ல இருந்த எல்லாருமே அதை பார்க்கலாம் வீடியோகிராஃப்க்கு இப்படி இருக்கு ஒரு நாள் கழிச்சு போய் எதிராஸ்க்கு உட்காந்துட்டு அந்த அம்மா வந்து சின்ன பையனா இருக்கும் பார்த்துட்டு இருக்கலாம் எனக்கு புரிய பேசிகள் பொ பாராளுமன்ற தேர்தல் ஜனாய தேர்தல் மக்கள்ட்ச மக்கள் இந்த பல வேட்பாளரும் அனைவரும் சேர்ந்து எல்லா வந்திருக்காங்க எல்லா தொகுதிகளிலையும் பதினாறு பதினாறு தேர்தல் நடந்திருக்கு ஆறு யாரே அது ஆறு கால் நடந்திருக்கு ஒவ்வொரு அறிவிப்பும் அறிவிச்சிருக்காரு கலெக்டர் எல்லாமே வீடியோகிராஃபியர் பொறுப்பில்லாமல் பேசுவது என்பது திருமதி பிரேமலதா அவர்களுக்கு கைது கலை பொறுப்பில்லாத கணத்தையும் பொறுப்பில்லாத பேச்சையும் அவர் தொடர்கிறார் தயவுசெய்து தயவு பேச்சு எந்த சமயம் ஒரு காலம் வழக்கால வழக்கு மட்டத்துக்கு செல்ல வேண்டும் வழக்கு மட்டத்துல என்ன தீர்ப்பு சொல்வார்களா எப்படி நாங்கள் தயாராக இருப்போம் எங்களை பொருத்தப்பட்ட எந்த ஒரு பயணம் இல்லை நாங்கள் உருவனகர் தொகுதி மக்கள் அளித்த வாக்குகள் அடிப்படையில் வெற்றி பெற்ற வேட்பாளராக இருந்தோம்

எடுத்துக்கொண்டிருக்கிறார் இப்பொழுதுமே கேப்டன் இருந்த பொழுது விருந்தினர்ல ஒரு தேமுதிகா தோத்து கேப்டன் இல்லாத போதும் விருதுநகரிலே தோத்து இருக்கு இது உண்மை ரெண்டு பேர்ல ரெண்டாயிரத்தி ஒன்பதுலையும் தோற்றார்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தோற்றி இருபத்தி ஆறு தோற்றாரு இதுதான் உண்மை இந்த ஒன்று பெரிய இந்த பெரிய ஆராய்ச்சியெல்லாம் பண்ண வெட்டியிருந்தாங்க மக்கள் தோல்வி தோன்று ஒரு ஊட்ட தோற்றினாலும் தோட்டம் அதுதான் நீங்க வந்து நான் தோட்டத்தை வேற பார்த்து போட்டு கொடுங்க

வாக்குகள் எ முப்பது சதவீத வாக்கள் எழுபது சதவீத வாக்களை தான் அதிமுகவும் திமுகவும் தொடர்ந்து அந்த கூட்டணி பெற முடியுது கூட்டணி அமைச்சர் இந்த தேர்தலிலும் பதினாலு தேர்தல் பதினாலு தேர்தலில் இதே வாக்குகளை பொன்னார் தலைவராக இருக்கும் பொழுது பாஜக பெற்றது அப்பொழுது தேலூர் மதிமுகவும் பாமகவும் போட்டிருக்க அதனால என்ன

எங்களைப் பொறுத்த முறையில் மிக தெளிவாக நம்முடைய மூணு ஐந்து பிரச்சனைகளை முதல்ல தேர்தல் பேசுகிறது முதல்ல இயனிங்ஸ் கண்ட ஆஃப் கட்டு கட்டவுண்ட பணி அதை பற்றி அதிகாரிகளிடமும் அன்று ஜவாருக்குள்ளே பேசுகிறது பேசியிருக்கிறேன் அதை போலவே மதுரை விமான நிலையத்தினுடைய நிழல் கையேற்படுத்துவது மற்றும் பல அமைக்கின்ற பணி நிறைவேற்ற வேண்டும் சிவகாசி பட்டாசுனுடைய பட்டாசு கோயிலுக்கு தொடர்ந்து கட்சிகள் வந்து வந்திருந்தால் அந்த கட்சிகளை நீக்கி அந்த பிரச்சனையிலிருந்து குறைப்பதற்காக மத்திய அரசு குறை சொல்ல வேண்டும் சொல்ல வேண்டியது அதே போலவே நம்முடைய ரயில்வே திட்டங்கள் குறிப்பிட்ட திருமங்கலம் ரயில் நிலையத்தை மேம்படுத்தி அதை குணையமாக உருவாக்க வேண்டும் அதாவது ஒரு டெர்மினலாக உருவாக்க வேண்டும் என்பது தொடர்ந்து நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது விடுபட்டிருக்கின்ற மதுரை அருப்புக்கோட்டை தூத்துக்குடி இத்திட்டத்தை கைவிடப்பட்டிருக்க திட்டத்தை மீண்டும் போட்டு வர வேண்டும் அதன் மூலமாக திரும்ப தொற்றுக்கும் ஒரு ஜங்ஷன் ஜங்ஷனாக எந்த ஒரு சந்தேகம் இல்லை அதே போலவே நம்முடைய தீப்பட்டி மற்றும் தொழில்களுக்கான கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி இந்த பிரச்சினைகளை ரொம்ப முக்கியமான பிரச்சனைகளை பார்க்கறேன் இந்த அஞ்சு பிரச்சனைகளுக்காகவும் தொடர்ந்து விருதுநகர் தொகுதியினுடைய பொருளாக பாராளுமன்ற திருவிழி வெறும் நாடாளுமன்ற நட்சத்திர தொகுதியை ஆரம்பிச்சிருந்தது இந்த நட்சத்திர தொகுதியில தொடர்ந்து இரண்டாவது மூன்றாவது முறையாக முறையான நட்சத்திர தொகுதியாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டேன் எப்படி நட்சத்திரங்கள் எல்லாம் சென்னைக்கு போயிருச்சோ அவர்களுக்கு சென்னைக்கு போகலாம் ஆனா நம்ம பொறுத்த மட்டும் இங்க இருந்து இந்த தொகுதியினுடைய வளர்ச்சிக்காகவும் இந்த தொகுதியுடைய குரலுக்காகவும் தொடர்ந்து உங்க உழைப்பேன் வாக்களித்தவர்களுக்கு வாக்களிக்க இரண்டு அலுவலகம் திருநகரம் இருக்கும் இந்த இரண்டு அலுவலகத்தில் இருந்தும் மற்ற எந்த ஒரு பிரச்சனையா சரி சரி விருது மக்களுடைய தொடர்ந்து பிரச்சனைகள் பொருள் கொடுக்கின்ற அதை பூர்த்தி அதை இந்த குறைகளை நிவர்த்தி செய்கின்ற வகையில்